நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வாரத்திலிருந்து இந்த இஸ்ரேல் காசா பிரச்சனை என்ன நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்றது சம்மந்தமாக நான் பேசலை. ஸோ இந்த நான்கு நாட்களில் என்ன நடந்தது, முக்கியமான விஷயங்கள் என்னென்ன அப்படின்றத இந்த வீடியோவில் நான் கம்பைல் பண்ணி சொல்ல போகிறேன் நண்பர்களே. ஒரு சில முக்கியமான விஷயம் அங்கே என்ன நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்றத வந்துட்டு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ரீசெண்டாக நேற்று என்ன நடந்துச்சு அப்படின்ற அந்த விஷயத்துக்கு வந்து நான் வரேன். இஸ்ரேல் வந்து நேற்று ஒரு முக்கியமான முடிவை வந்துட்டு எடுத்திருக்கிறாங்க. என்ன டிசிஷன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, இப்போது இஸ் காசாவை வந்து யார் ரூல் பண்ணுவா அப்படின்னா, இஸ்ரேலோட அந்த கட்டுப்பாட்டுக்கு கீழே வந்ததற்கு அப்புறம் அவங்க மிலிட்ரி வந்து சண்டை போட்டுட்டு இருக்கிறாங்களா, ஸோ அவங்களுடைய கட்டுப்பாட்டு கீழே கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு இருக்கு. முழுமையாக வந்ததற்கு அப்புறம் இஸ்ரேல் சொல்லக்கூடிய பாலஸ்தீனிய நபர்கள், அதாவது அங்கே இருக்கக்கூடிய லோக்கல் லீடர்ஸ், ஆனால் வந்து அவங்க இஸ்ரேல் சொல்லக்கூடிய ஆட்களாக வந்துட்டு இருப்பாங்க. ஸோ அவங்க தான் வந்து அந்த காசா ஸ்ட்ரிப்பை ரூல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலினுடைய டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்துட்டு சொல்லியிருக்கிறாரு. ஸோ அந்த நபர்களை வந்து இஸ்ரேல் தான் தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னு வந்துட்டு அவர் சொல்லியிருக்கிறாரு. இதற்கு வந்து மற்றவங்க எல்லாருமே அப்ஜெக்ட் பண்ணுறாங்க. ஈஜிப்ட் அப்ஜெக்ட் பண்ணுறாங்க, அமெரிக்காவே வந்துட்டு ஏற்றுக்கல. அமெரிக்கா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வெஸ்ட் பேங்க்ல இருக்கக்கூடிய அந்த பலஸ்தீனியன் அத்தாரிட்டி அவங்க தான் வந்து இந்த சைடும் வந்து ரூல் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பக்கம் அமெரிக்கா சொல்கிறாங்க. ஸோ இப்போ இஸ்ரேலினுடைய அந்த கருத்துக்கள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாரோடதும் எல்லாரோடதையும் கம்பேர் பண்ணுறப்போ மாறுபட்டதாக வந்துட்டு இருக்கு. இப்போ அமெரிக்காவுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலே வந்துட்டு நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இப்போ அமெரிக்காவினுடைய செக்ரட்டரி ஆஃப் ஸ்டேட் பிளிங்கன் அவர்கள் வந்து இப்போ இஸ்ரேல் வந்துட்டு வந்திருக்கிறாரு. ஸோ அவர் இது சம்மந்தமாக பெரிய டிஸ்கஷன்ஸ் வந்துட்டு பண்ண போறாரு அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது நண்பர்களே. இப்போ இஸ்ரேலினுடைய அந்த நோக்கம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்க சொல்லக்கூடிய ஆள் வந்து காசா ஸ்ட்ரிப்பை ரூல் பண்ணணும். ஆனால் மிலிட்ரி வைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா காசா ஸ்ட்ரிப் வந்து இஸ்ரேலினுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் சொல்கிறாங்க. இல்லாட்டி காசாலேருந்து மீண்டும் ஹமாஸ் வந்து தோன்றுவாங்க, எங்களை அடிக்க வருவாங்க அப்படின்றது இஸ்ரேலினுடைய ஒரு வாதமாக வந்துட்டு இருக்கு. ஸோ இப்போ என்ன அப்படின்னா, ஹமாஸ் அப்படின்றவங்கள வந்துட்டு இப்போ இஸ்ரேல் வந்து டெஸ்ட்ராய் பண்ணலாம், அவங்களுடைய டனல்ஸ் வந்துட்டு அழிக்கலாம். ஆனால் மீண்டும் அவங்க வந்து வருவாங்க. அவங்களுடைய ஐடியாலஜி, அங்கே இருக்கக்கூடிய அவங்களுடைய அந்த ஒரு செட்டப் வந்து அதை டெஸ்ட்ராய் பண்ண முடியாது. ஸோ இஸ்ரேல் வந்து கான்ஸ்டண்ட்டாக வந்து காசா ஸ்ட்ரிப்பை வாட்ச் பண்ணிகிட்டே இருக்கணும். அதான் அவங்களுடைய ஒரு சுச்சுவேஷனாக வந்துட்டு இருக்கு. சரி, இப்போ அப்படியே வந்து நான் ஆனால் இன்னொரு விஷயம் இந்த இடத்துல நான் சொல்லிடுறேன். இப்போ ஹமாஸோட அந்த தோற்றம் அவங்க அங்கே இருக்கிறது வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அண்டை நாடுகள் எல்லாத்துக்குமே வந்துட்டு ஒரு பெரிய இடைஞ்சலாக வந்துட்டு இருக்கு. ஈஜிப்ட் வந்து ஹமாஸ் இருக்கக்கூடாதுன்னு வந்துட்டு நினைக்கிறாங்க. அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ என்னவா இருக்குது அப்படின்னா, பாலஸ்தீனியன் அத்தாரிட்டி வந்து ரூல் பண்ணணும், ஹமாஸ் நீங்கள் வந்து உங்களுடைய பவரை வந்து ஹேண்ட் ஓவர் பண்ணிருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹமாஸ் கிட்டே வந்துட்டு அவங்க பேசியிருக்கிறாங்க. ஸோ இப்படி எல்லாருக்குமே வந்துட்டு ஹமாஸினுடைய அந்த செயல்பாடுகள் வந்து அவங்களுடைய அந்த பாலிசிக்குள்ளே அடக்க முடியாத அடைக்க முடியாத ஒரு விஷயமா வந்துட்டு இருக்கு. சரி, இப்போ அப்படியே ஹவுதி சம்மந்தமான விஷயத்துக்கு வந்துட்டு நான் வர்றேன்.
இந்த புதன்கிழமை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு மாபெரும் ஒரு கூட்டறிக்கையை வந்து அமெரிக்காவினுடைய நேச நாடுகள் கிட்டத்தட்ட பன்னெண்டு நாடுகள் வந்து ஹவுத்தீஸ்க்கு எதிராக வந்துட்டு போட்டிருக்கிறாங்க. ஒரு ஃபைனல் வார்னிங், ஒரு இறுதி எச்சரிக்கை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஜாயிண்ட் ஸ்டேட்மெண்ட் வந்துட்டு அவங்க வெளியிட்டிருக்கிறாங்க. அதில் அவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இது நாள் வரைக்கும் நீங்கள் இல்லீகலாக இந்த கமர்ஷியல் ஷிப்பிங் லைன் மீது வந்து தாக்குதல் நிகழ்த்துனீங்க, இதற்கப்புறம் நீங்கள் தாக்குதல் நிகழ்த்துனீங்க அப்படின்னா விளைவுகள் வந்து ரொம்ப கடுமையாக வந்துட்டு இருக்கும், உங்கள் மீது நாங்கள் தாக்குதல் நிகழ்த்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எச்சரிக்கையை வந்து அமெரிக்கா உட்பட இன்னும் ஒரு பதினோரு நாடுகள் வந்து விடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்போ இதற்கப்புறம் நம்ம என்ன திங்க் பண்ணலாம் அப்படின்னா, இவங்க வந்து பொறுத்தது போதும், இதற்கப்புறம் நம்ம அடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு களம் இறங்கிட்டாங்க. இதற்கப்புறம் இந்த பிரச்சனை வந்து இன்னமும் பெருசாவதற்கான வாய்ப்புகள் நிறையாவே வந்துட்டு இருக்கு. சரி, இவங்க வந்து இப்படி ஒரு எச்சரிக்கையை வந்து விடுத்துட்டாங்க. விடுத்ததுக்கு அப்புறம் ஹவுத்தி சும்மா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இல்லை. நேற்று வந்து யூஎஸ் நேவியினுடைய ஒரு ஷிப்பை வந்துட்டு தகர்ப்பதற்கு ஒரு சூசைட் ட்ரோன் போட்டை வந்துட்டு அவங்க ஹவுத்திஸ் வந்துட்டு அனுப்புகிறாங்க. அது ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோசிவ்ஸ் இருக்குது. அதை அமெரிக்கா கண்டறிஞ்சு வந்துட்டு வெடிக்க வச்சிடுறாங்க. சப்போஸ் அந்த ட்ரோன் போட்டு வந்து இதை அடிச்சிருந்தது அப்படின்னா எவ்வளோ பெரிய ஒரு விபரீதமாகும். அமெரிக்காக்காரன் சும்மா இருக்க மாட்டான். அவனுக்கு ஒரு இழப்பு ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அவங்க நாட்டில் வந்து ஒரு பெரிய இஷ்யூவாக வந்துட்டு மாறும், அது ஒரு குளோபல் நியூஸாக வந்துட்டு மாறும், பிரச்சனை எஸ்கலேட் ஆகும். ஆனால் எதை பற்றியுமே ஹவுத்திஸ் வந்துட்டு யோசிக்கல. ஹமாஸ் ஒரு பக்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி தான் வந்துட்டு இந்த பக்கம் ஹவுத்திஸ் வந்துட்டு செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்போது பிரச்சனை எந்த அளவுக்கு சீரியஸாக இருக்குன்னு பாருங்க. இவங்க நாங்கள் அடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. அதை மீறி வந்துட்டு ஹவுத்திஸ் வந்து ஒரு பக்கம் விஷயங்களை வந்து செஞ்சு வந்துட்டு இருக்கிறாங்க. சரி, இப்போ இந்த திங்கட்கிழமை, செவ்வாய், புதன் இந்த மூணு நாள் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா, மூணு நாலு நாள் வியாழக்கிழமையே வந்துட்டு சேர்த்துக்குவோம். இந்த நாலு நாள் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேல் வந்து ஆக்ரோஷமாக ஒரு சில விஷய ஒரு சில வேலைகளை அவங்களுடைய எதிரிகளுக்கு எதிராக வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க. ஈரானில் ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது இஸ்ரே இஸ்ரேல் வந்து நாங்கள் செய்யலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி, ஈரானில் ஒரு விஷயம் வந்துட்டு நடந்திருக்கு. இன்னொரு பக்கம் லெபனானில் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா மாபெரும் இழப்பு ஹிஸ்புல்லாவுக்கும் ஹமாஸ்க்கும். நீங்கள் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க, ஜனவரி இரண்டாம் தேதி வந்து அல் அரோரி அப்படின்ற ஒரு முக்கியமான ஹமாஸ் லீடரை பேரூட்டில் வந்துட்டு இருக்கிறார் அவர். அந்த லீடரை வந்து ட்ரோன் அட்டாக்கின் மூலமாக வந்துட்டு இஸ்ரேல் நியூட்ரலைஸ் பண்ணுறாங்க. அவர் கூட இன்னும் நிறைய ஒரு அஞ்சு பேர் வந்துட்டு உயிரிழந்திருக்கிறாங்க. டோட்டலாக ஆறு பேர் வந்து உயிரிழந்திருக்கிறாங்க. அந்த மீதி அஞ்சு பேர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹமாஸ்ல முக்கிய பொறுப்பில் இருந்தவங்க, பிரிகேடியர் லெவலில் உயரிய பதவியில் இருந்தவங்க அப்படின்ற மாதிரி வந்துட்டு கூறப்படுது. இதில் இந்த அல் அரோரியினுடைய அந்த மரணம் வந்து ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏன் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இவர் வந்து ஹமாஸினுடைய அந்த பொலிட்டிக்கல் விங்கினுடைய டெபுட்டி லீடராக வந்துட்டு இருந்திருக்கிறாரு. அதற்கப்புறம் இப்போ ஹமாஸினுடைய அஃபீஷியல் ஸ்போக்ஸ் பர்சனாக இப்போ தான் ரீசெண்டாக வந்துட்டு வந்திருக்கிறாரு. ஈரானுக்கும் ஹமாஸ்க்கும் இடையில இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பை பெரிய அளவுக்கு மெயின்டைன் பண்ணி அந்த வேலைகள்லாம் பார்த்து வந்துட்டு இருந்தது இவர் தான். இதற்கு முன்னாடி சிரியாவில் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இஸ்ரேல் ஒரு ட்ரோன் ஸ்ட்ரைக் வந்துட்டு பண்ணுறாங்க. அதில் வந்து ஒரு முக்கியமான Iran revolutionary Islamic state of Ira sorry Iran revolutionary கார்டினுடைய அந்த ஒரு தலைவர், ஒரு முக்கியமான லீடர் வந்துட்டு கொல்லப்படுகிறார். ஸோ அவர் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹமாஸுக்கும் ஈரானுக்கும் இடையில் இருக்கக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுறவர். ஸோ இப்போது ஈரானோட தொடர்புடைய முக்கியமான லீடர்ஸை, இந்த ஹமாஸுக்கும் ஈரானுக்கும் பிரிட்ஜாக இடையில ஒரு பாலமாக இருக்கிறவங்கள வந்துட்டு இஸ்ரேல் குறி வச்சு அடிச்சு வந்துட்டு இருக்கிறாங்க. ஸோ அப்படி போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஜனவரி மூணாம் தேதி வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹுசைன் யாஸ்பக் அப்படின்ற ஒரு முக்கியமான ஹெஸ்புல்லா அஃபீஷியலை, ஹெஸ்புல்லா வந்து அந்த அமைப்பை வந்துட்டு நிர்வகிக்கக்கூடிய ஒரு முக்கியமான அஃபீஷியலை வந்து இஸ்ரேல் வந்து ஒரு ட்ரோன் ஸ்ட்ரைக்கின் மூலமாக தாக்கி அடிச்சிருக்கிறாங்க. ஸோ அப்போது ஹெஸ்புல்லா வந்து இப்போ ஒரு கொ கொதிப்பில் ஒரு கொந்தளிப்பில் வந்துட்டு இருக்கிறாங்க, எப்படியாவது இஸ்ரேலுக்கு பதிலடி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அவங்க வந்து இன்ன வரைக்கும் இந்த பிரச்சனையை ரொம்ப பெருசாக வந்துட்டு எஸ்கலேட் பண்ணல, தாக்குதல் ரொம்ப தீவிரமாக நடத்துகிறாங்க. ஆனாலும் அவங்களுடைய இந்த கெப்பாசிட்டிக்கு, முழு கெப்பாசிட்டிக்கு கொஞ்சம் கம்மியாக தான் வந்துட்டு ஹெஸ்புல்லா அடிக்கிறாங்க. ஏன் அப்படின்னா வார் வந்து லெபனானுக்குள்ளே முழுசாக வந்துடக்கூடாது அப்படின்றதுல ஹெஸ்புல்லா ரொம்பவே வந்து தெளிவாக இருக்கிறாங்க. இப்போ பேரூட்லாம் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு அழகான நகரம். அங்கே இருக்கக்கூடிய சிட்டிசன்ஸ் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இப்போ இங்கே வந்து ட்ரோன் அட்டாக் வருது, இஸ்ரேலினுடைய அந்த சர்வேலன்ஸ் ட்ரோன்ஸ் வந்துட்டு போகுது வருது, இதெல்லாம் பார்க்குறப்ப எங்களுக்கு ரொம்ப அச்சமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கக்கூடிய அந்த சுச்சுவேஷனே அவங்க வந்து ரொம்ப கிரிட்டிசைஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஒரு வார் அப்படின்றது வந்து லெபனானுக்கு வந்துருச்சு அப்படின்னா ரொம்ப சுச்சுவேஷன் மோசமாயிரும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய கருத்துக்களை போய் பதிவிட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ஹெஸ்புல்லா இதெல்லாம் வந்துட்டு பார்க்குறாங்க. ஸோ மக்களினுடைய சப்போர்ட் வந்துட்டு வேணும், நம்ம ரொம்ப வந்துட்டு அட்வான்டேஜ் எடுத்துக்கிட்டு இஸ்ரேல் மீது தாக்குதல் நிகழ்த்துனா நம்மளுக்கும் பயங்கரமான பாதிப்பு ஏற்படும் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஹெஸ்புல்லாவுக்கு தெரிஞ்சிருக்கு. ஸோ அதனால் இந்த நார்தன் எண்டில் வந்துட்டு இன்னமும் பெருசாக எஸ்கலேட் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹெஸ்புல்லா திங்க் பண்ணுறாங்க. ஆனால் இப்போதைக்கு இஸ்ரேலை பொறுத்த வரைக்கும் வந்துட்டு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹெஸ்புல்லா ஆல்ரெடி அடித்ததே அவங்களுக்கு ஒரு பெரிய இழப்பாக வந்துட்டு இருக்கு. வடக்கு பகுதியிலிருந்து இஸ்ரேல் வந்து அவங்களுடைய மக்கள் நிறைய பேர்த்த எவாக்குவேட் பண்ணுறாங்க. ஸோ இப்போ இஸ்ரேல் என்ன ஒரு முக்கியமான டிசிஷன் எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, அவங்களுடைய அந்த ட்ரூப்ஸை பல்லாயிரக்கணக்காரோ பல்லாயிரக்கணக்கானோரை வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ காசா ஸ்ட்ரிப்லேருந்து வெளியே கொண்டு வர்றது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் முடிவு பண்ணிட்டாங்க. இதற்கு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, இஸ்ரேலினுடைய அந்த வார் பாலிசி, அந்த வார் டாக்டிக்ஸ் வந்துட்டு முற்றிலுமாக மாற்றப்படுகிறது. இந்த வார் வந்து ஒரு லாங் வார் காசா ஸ்ட்ரிப்புக்குள்ளே வந்துட்டு நடக்கிறது. ஸோ அதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு நம்ம இடத்த வந்துட்டு கைப்பற்றலாம், கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு கன்ஃபைட் நடந்து அப்படியே சண்டையில் வந்துட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் ஒரு மைண்ட் செட்டுக்கு வந்துட்டு வந்திருக்கிறாங்க. ஸோ அதனால் வடக்கு பகுதிகளில் கைப்பற்றப்பட்ட அந்த இடங்கள் அதெல்லாம் வந்துட்டு இப்போ இஸ்ரேலினுடைய கைவசம் இருக்குது. அங்கே சோல்ஜர்ஸ் இருக்கிறாங்க. அவங்க நிறைய பேர்த்த வந்து இப்போது லெபனானினுடைய அந்த பார்டருக்கு வந்துட்டு இஸ்ரேல் வந்து அனுப்ப போகிறாங்க. அதில் ஒரு குரூப்புக்கு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த ரிசர்வ் ட்ரூப்ஸ்க்கு வந்துட்டு அவங்க திருப்பி வந்து இஸ்ரேலுக்கே வந்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்டர் வந்துருச்சு. இந்த ரிசர்வ் ட்ரூப்ஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா அவங்களாம் படிச்சுட்டு இருந்தவங்க, வேலை பார்த்துட்டு இருந்தவங்க. ஸோ அவங்கள்ட்ட அவங்களுக்கு வந்து பேசிக் மிலிட்ரி ட்ரைனிங் இருக்கும், அவ்வளோதான். ஸோ அவங்கெல்லாம் வந்துட்டு இனிமேல் சண்டைக்கு போக வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் வர சொல்லிட்டாங்க. ஸோ இப்போ இஸ்ரேலினுடைய திட்டம் என்னவா இருக்குது அப்படின்னா, ஒரு புது அட்மினிஸ்ட்ரேஷனை காசா ஸ்ட்ரிப்பில் வந்துட்டு கொண்டு வர்றது. உங்களுடைய மிலிட்ரி ஆக்ஷன்ஸ் அப்படின்றது இந்த வருஷம் ஃபுல்லாக சின்ன லெவலில் தொடர்ச்சியாக வந்துட்டு போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? இப்போ வந்து தெற்கு பகுதியில் தான் வந்து பயங்கரமான ஒரு மோதல் வந்து நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு.
கான் யூனிஸ் அப்புறம் ரஃபா போன்ற பகுதிகளில். ஸோ அங்கே வந்து இஸ்ரேல் பயங்கரமான ஏர் அட்டாக் வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஸோ கிரவுண்ட் ஆப்ரேஷன்ஸை பொறுத்த வரைக்கும் தான் இஸ்ரேல் வந்துட்டு நாங்கள் குறைச்சிக்குவோம், கொஞ்சம் கொஞ்சமாக சண்டை போட்டு போவோம்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் அந்த ஏர் அட்டாக்கை வந்துட்டு இன்னமும் அவங்க குறைச்சிக்கிட்ட மாதிரி வந்துட்டு தெரில. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட நூறு பேர் வந்துட்டு இப்போ காசா ஸ்ட்ரிப்பில் இஸ்ரேல் நடத்தின அந்த ஏர் அட்டாக்ல வந்துட்டு கொல்லப்பட்டு இருக்கிறார்கள். ஸோ இந்த ஏர் அட்டாக்கை ஒரு பெரிய பலமாக வச்சுக்கிட்டு கிரவுண்ட் ஃபோர்ஸஸ்க்கு பாதையை வந்து இஸ்ரேல் கிளியர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இஸ்ரேல் திருப்பியும் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, ஹமாஸ் வந்து மக்கள் மத்தியில் பதுங்கி இருக்கிறாங்க. காசாவினுடைய தெற்கு பகுதியிலேயே கான் யூனிஸ்லேயே வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஹமாஸ் வந்து மறைஞ்சிருந்து தாக்குதல் நிகழ்த்திட்டு இருக்கிறாங்க அப்படின்ற அந்த ஒரு குற்றச்சாட்டை வந்து திருப்பியும் வந்து இஸ்ரேல் வச்சிருக்கிறாங்க. ஸோ விஷயங்கள் இந்த மாதிரி வந்துட்டு போயிட்டு இருக்கு. ரொம்ப ஒரு நெருக்கடியான ஒரு சூழல் தான். எல்லா சைடுமே வந்து பிரச்சனை ரொம்பவே எஸ்கலேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இஸ்ரேலினுடைய வடக்கு பகுதியில் பெரிய பிரச்சனை, காசா ஸ்ட்ரிப்புக்குள்ள வந்துட்டு சொல்லவே வேணாம், பெரிய மோதல் வந்து நிகழ்ந்து வந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் ஹவுத்தீஸ் வந்து அவங்க ஒரு பக்கம் எந்த கட்டுப்பாடும் இல்லாமல் எச்சரிக்கையும் மீறி வந்து தாக்குதல் நிகழ்த்திட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக ஒரு முக்கியமான செய்தி வந்துட்டு நான் வர்றேன். இந்த ஜனவரி மூணாம் தேதி புதன்கிழமை, ஆமாம் புதன்கிழமை வந்து ஈரானில் ஒரு மிகப்பெரிய பாம்பிளாஸ்ட், கர்மன் அப்படின்ற அந்த பகுதி, இந்த சொலைமானி அப்படின்ற ஈரானினுடைய ஒரு பெரிய லீடர், ஈரான் ஆர்மியினுடைய ஒரு பெரிய லீடர். ஸோ அவரோட அந்த இறுதி சாரி அந்த ஆனிவர்சரி, ஃபோர்த் ஆனிவர்சரி நான் நினைக்கிறேன். ஸோ அதற்கு வந்துட்டு நிறைய அவருடைய அந்த ஃபாலோயர்ஸ் வந்துட்டு போயிருக்கிறாங்க அவருடைய அவருக்கு வந்து அஞ்சலி செலுத்துவதற்காக. அவர் வந்து ட்ரம்ப் பீரியடில் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ட்ரோன் ஸ்ட்ரைக்கில் வந்துட்டு கொல்லப்பட்டார். ஸோ அவர் அவருக்கு வந்து இந்த அஞ்சலி செலுத்துவதற்கு இவங்கெல்லாம் போகிறாங்க, கூட்டம் நிறைய பேர் வந்துட்டு போகிறாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு பாம் பிளாஸ்ட் வந்துட்டு ஏற்படுது, ரிமோட் கண்ட்ரோல்டு பாம் தான் அது. பாம் பிளாஸ்ட் வந்துட்டு ஏற்படுது, நிறைய பேர் உயிரிழக்கிறாங்க. அதுக்கடுத்து உயிரிழந்தவங்களை காப்பாற்றுறதுக்கு, அதாவது காயப்பட்டிருக்கிறவங்களை காப்பாற்றுவதற்கு வந்துட்டு நிறைய பேர் வந்துட்டு வர்றாங்க. அதற்கப்புறம் அடுத்து ஒரு பதினஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் இன்னொரு பாம் வந்துட்டு வெடிக்குது. பலி எண்ணிக்கை இன்னமும் வந்துட்டு அதிகமாகுது. ஸோ ஒரு நூறு பேத்துக்கு மேலே வந்துட்டு இதனாலேயே வந்து உயிரிழந்துடுறாங்க. ஸோ இது வந்து ஒரு மாபெரும் இழப்பாக வந்து ஈரானுக்கு ஒரு மாபெரும் இழப்பாக வந்துட்டு பார்க்கப்படுகிறது. ஏன்னா போனவங்க எல்லாருமே வந்துட்டு சுலைமானியினுடைய பயங்கரமான ஃபாலோயர்ஸ், அமெரிக்காவுக்கு எதிராக இஸ்ரேலுக்கு எதிராக பெரிய அளவுக்கு விஷயங்களை செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லக்கூடியவங்க, கோஷம் போடக்கூடியவங்க. ஸோ இதற்கு வந்து இஸ்ரேல் நாங்கள் அதை பண்ணவே இல்லை, எங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு சொல்லிட்டாங்க. ஆனால் ஈரான் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து இந்த ஜியோனிஸ்ட் ரெஜிம் இவங்க தான் வந்துட்டு பண்ணியிருக்கிறாங்க, இஸ்ரேல் தான் வந்துட்டு செஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் குற்றச்சாட்டு வச்சிருக்கிறாங்க. கண்டிப்பாக இதற்கு வந்துட்டு நாங்கள் பதிலடி கொடுப்போம், இதற்கு பதில் இல்லாமல் போகாது அப்படின்னு சொல்லிட்டு ஈரான் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ நேற்று வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஐஎஸ்ஐஎஸ் வந்து இந்த விஷயத்துக்கு பொறுப்பேற்றிருக்கிறாங்க, நாங்கள் தான் அதை பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இப்போ ஈரான் அவங்களுடைய ஃபாலோவர்ஸ்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஐஎஸ்ஐஎஸ்ஏ வந்து இஸ்ரேலினுடைய கைக்கூலி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் ஐஎஸ்ஐஎஸ் வந்துட்டு விமர்சிக்கிறாங்க. ஸோ இப்படி இந்த கடந்த நான்கு நான்கு நாட்களில் ஏகப்பட்ட விஷயங்கள் நடந்திருக்கு நண்பர்களே. நீ வரப்போகிற நாட்களில் இந்த பிரச்சனை பெருசானாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. இப்போ ஹவுத்தீஸ் மேலே யமனில் வந்து இஸ்ரேல் இஸ்ரேல் அவங்களுடைய அந்த கூட்டம் அந்த பன்னெண்டு நாடுகள் தாக்குதல் நிகழ்த்துறாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த ஆயில் ட்ரேட் அப்படின்றது பெரிய அளவுக்கு வந்துட்டு பாதிப்படையும். உலக வர்த்தகம் வந்து மிகப்பெரிய லெவலில் பாதிப்படையும் அப்படின்னு வந்துட்டு சொல்லலாம். ஸோ இந்த பிரச்சனை இப்போதைக்கு முடிகிற மாதிரி தெரியல. அக்டோபர் ஏழாம் தேதி ஆரம்பிச்சது. பாருங்க, நவம்பர் ஏழு, டிசம்பர் ஏழு, ஜனவரி ஏழு, மூணு மாதம் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட இந்த பிரச்சனையே வந்து ஒரு வருஷம் வந்துட்டு போயிடும் போல இருக்கு. ஸோ அந்தளவுக்கு உலகத்தில் நிலைமை வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. இப்போ எல்லாரும் உக்ரைன் ரஷ்யா போகிற வந்துட்டு மறந்துட்டாங்க. அங்கே என்ன நடந்து வந்துட்டு இருக்கு அப்படின்றத யாரும் இப்போ பெருசாக வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ணல. ஸோ அதே மாதிரி இந்த விஷயமும் ஒரு ரெகுலர் இதாக வந்துட்டு மாறிடும். யாரும் இனிமேல் வந்து இதை முக்கியமாக ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு அப்புறம் வந்துட்டு ஃபோக்கஸ் பண்ண மாட்டாங்க. இஸ்ரேல் கொஞ்சம் கொஞ்சமாக இடங்களை பிடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னேறி போயிட்டு இருப்பாங்க. சரி, இந்த வீடியோ நான் இதோட முடிச்சுக்கிறேன் நண்பர்களே. உங்களுடைய ஒப்பீனியனை வந்துட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு சொல்லுங்கள். இந்த வீடியோவில் நிறைய முக்கியமான விஷயங்கள் வந்துட்டு பார்த்தோம். இப்போ காசா ஸ்ட்ரிப்பில் என்ன நடந்து வந்துட்டு இருக்கு, இஸ்ரேல் வந்துட்டு என்ன பண்ணுறதுக்கு பிளான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றலாம் வந்துட்டு நம்ம பார்த்தோம். மறக்காமல் இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஒரு விஷயம் புரியுது என்ன அப்படின்னா, ஓவரால் இதெல்லாம் பேசினதுக்கப்புறம் இஸ்ரேல் வந்து அவங்களுடைய பாதையில் இப்படித்தான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்துட்டு கிளியராக வந்துட்டு இருக்கிறாங்க. அமெரிக்கா சொல்கிறது கூட ஒரு சில விஷயங்களை இஸ்ரேல் வந்துட்டு கேட்கறது இல்லை. இப்போ முக்கியமான அந்த ஹமாஸ் பொலிட்டிக்கல் பியூரோ லீடரை வந்துட்டு அசாசினேட் பண்ணாங்கல்ல லெபனானில், இஸ்ரேல் வந்து ட்ரோன் ஸ்ட்ரைக்கில் பண்ணாங்கல்ல, அதே வந்து அவங்க அமெரிக்கா கிட்ட வந்து டிஸ்க்ளோஸ் பண்ணல. ஸோ இப்படி இஸ்ரேல் வந்து அவங்க பாதையில் ரொம்ப வந்து கிளியர் கட்டாக வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் ஹமாஸும் வந்துட்டு அதே மாதிரியே நாங்கள் எதுக்கும் இந்த எந்த இதுக்கும் வந்து நாங்கள் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டோம்னு இருக்கிறாங்க. ஸோ இதான் பெரிய பிரச்சனைக்கு வந்துட்டு காரணம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம் நண்பர்களே. மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்தமைக்கு ரொம்ப நன்றி. ஜெய்ஹிந்த்.